എമ്പാ എന്താ നീ ഇവിടെ?
ഏ ഒന്നുമില്ല ഏട്ടാ, ഒരു
നിക്കാനല്ലേ പറഞ്ഞേ?
வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. சத்தியமங்கலம் கடம்பூர் வனப்பகுதியில் இருட்டிப்பாளையங்கிற ஒரு ஊரில் ஒரு பெரிய வீடு ஒன்று இருக்குதுங்க. அந்த காலத்து வீடு. அந்த காலத்தில் கட்டின வீட்டில் கள்வன் படம் ஜிவி பிரகாஷ்குமார், தீனா, ம பாரதி ராஜா மற்றும் பலர் நடித்த படம் எடுத்துக்கிறாங்க. பாருங்கள், இந்த வீடு தான். அதை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம்.
നിക്കാനല്ലേ പറഞ്ഞേ?
இந்த படத்துக்கு தமிழில் யூடியூப்பில் இல்லாதனால மலையாளத்தில் இருந்ததுனால அதை எடுத்து போட்டோம்.
ഏ എന്താ പടക്കം? നിങ്ങളില്ലാതെ ഇവിടുത്തെ അമ്പലങ്ങളിലെ
இந்த கடை இருக்கிற வீடு தாங்கண்ணா.
എമ്പാ എന്താ നീ ഇവിടെ?
ഏ ഒന്നുമില്ല ഏട്ടാ, ഒരു
உள்ளே போகணுங்களா? இந்த வீடுங்க. கோயில் விசேஷத்துக்காக இந்த ரோட்டில் தான் லைட் செட்டிங் போட்டிருப்பாங்க. இதுங்களாண்ணா? ஆ சரி
ഏറിയാലോ ഏറിയാലോ, നിക്ക്, വാതിൽ അടച്ചിട്ടില്ല.
சரி, ஆமாம் ஆமாம், கரெக்ட். படத்தில் இருக்குதுங்க.
ഏറിയാലോ ഏറിയാലോ, നിക്ക്, വാതിൽ അടച്ചിട്ടില്ല. ആ വഴി നമുക്ക് കടക്കാം, ശബ്ദം ഉണ്ടാക്കാതെ വാ.
நீங்கள் படம் எடுக்கிறப்ப இருந்தீங்களா?
അയ്യോ, ഉത്സവത്തിന്റെ അന്ന് തന്നെ എങ്ങനെ ആയല്ലോ.
ங்களாண்ணா? ஆ, அப்போ செம கூட்டமாக இருந்ததுங்களாண்ணா? ஏன்னா அப்போ இந்த இந்த ஓ நைட் டைமில் ஒரு கோயில் விசேஷம்னு சொல்லி
പുറത്തോട്ട് വാ.
ഇങ്ങോട്ട് നടക്കടാ.
അതെ,
லைட்டெல்லாம் போட்டு எடுத்தாங்களா? அது எந்த வீதிங்கண்ணா?
அந்த கோயில் வந்து பாருங்க, அது கீழே ஒரு கோயில் இருக்குது.
அங்கே ஒரு கோயில் இருக்குங்க. ஆ, அது அதை எடுத்துட்டு
നിക്കാനല്ലേ പറഞ്ഞേ?
எடுத்துட்டுங்கண்ணா. இப்போ அந்த கோயில் விசேஷத்துக்கு தான் எடுத்தாங்க.
அந்த அந்த ஆமாம்,
ஏன்னா அப்புறம் ஒரு கடை ஒன்று எடுத்தாங்க இல்லைங்கண்ணா. அதில் ஒரு கடையில் கொண்டு
അച്ഛനിപ്പോ ലൈനിലുണ്ട്, സാർ ഒന്ന് സംസാരിക്കണേ.
டீ குடிக்கிற மாதிரி ஒரு சீன் வரும்.
அது வந்து இல்லை கீழே
இன்னும் கீழே இருக்குதுங்களா?
அப்படின்னு பாரு, இங்கே தான்
സാർ, നിങ്ങൾ പേടിക്കേണ്ട ഒരാവശ്യമില്ല. അക്യൂസ്ഡിനെ ഞങ്ങൾ
ஆ, அங்கே ஒரு கடை தெரியுதுங்க. சரி சரிங்க சரிங்கண்ணா. அந்த கடையிலேயே எடுத்தாங்க. ஏன்னா சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா. உங்கள் பேர் என்னங்கண்ணா?
என் பேர் குமார்.
குமார். சரி சரிங்க.
അവര് ജയിലിൽ പോയിട്ട് വന്നു കഴിഞ്ഞ പിന്നെ എന്റെ മകളെ എന്തെങ്കിലും ചെയ്യുന്നു.
பாருங்கள், இந்த வீடு தான் வீட்டுக்குள்ளார எடுத்திருப்பாங்க. இந்த வீட்டுக்குள்ளார இருந்துட்டு அவங்க திருடுறதுக்கு வந்தோன்னா அந்த கதாநாயகியோட கழு கழுத்தில் வந்து கத்தி வைக்கிறதுக்கு பொதுவாக சீப்பு எடுத்து வச்சிருவா அப்படி ஜிவி பிரகாஷ்குமார். அந்த வீடு இதுதான். பாருங்கள், இந்த வீடோட முன்புற தோற்றம். இது படத்தில் நிறைய இடத்துல காமிச்சிருப்பாங்க. வெளியிலேருந்து பார்த்தா இந்த கேட் ஓப்பன் பண்ணால் அந்த பின்னாடி இருக்கிற கதவும் தெரியும் நல்லாவே. பாருங்கள், இப்போ அந்த துணி காய போட்டுருக்கிறதுனால ஓரளவுக்கு தான் தெரியுது.
இந்த படம் வந்துட்டு யூடியூப்பில் வந்துட்டு தமிழில் இல்லைங்க, அது நம்மளால் எடுக்க முடியல. அதனால் வந்துட்டு மலையாளத்தில் இருந்ததுனால மலையாளத்தில் எடுத்துக்கிறோம். பாருங்கள், இங்கே ஒரு கடை தெரியுது பார்த்தீங்களா? இந்த கடையில் தான் வந்துட்டு அந்த ஜிவி பிரகாஷ் குமார் வந்துட்டு அந்த டீ சாப்பிட்ற மாதிரி இருக்கிற இதுங்க. அதுன்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும்.
பாருங்கள், இந்த வீடு தான் கதாநாயகியோட வீடு.
இந்த படம்.
அதில் அந்த இது பட்டிமன்ற பேச்சாளர் இவர் ஞானசம்பந்தம் அவரோட மகளாக தான் கதாநாயகி நடிப்பாப்படி. இந்த வீடு தான் அவங்களோட வீடு. இந்த இடத்துல தான் வந்துட்டு நிறைய சீன் எடுத்திருக்கிறாங்க. இந்த ரோட்டில் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் இது லைட் செட்டெல்லாம் போட்டு நைட்டு கோயில் திருவிழா மாதிரி வச்சுருப்பாங்க. அப்போ தான் வந்து ஜிவி பிரகாஷ்குமார் வந்துட்டு தீனா கூட சேர்ந்துட்டு இந்த வீட்டுக்குள்ளார போய் கொள்ளையடிக்கிற மாதிரி ஒரு சீன் எடுத்திருப்பாங்க. அந்த வீடு தான் இது. கதாநாயகியோட வீடு இது. கதாநாயகி நடித்த வீடு. இந்த வீட்டை நிறைய காட்சிகளை காமிப்பாங்க. பாருங்கள், இந்த வீடு தான். எங்களுடைய லாஸ்ட் ஒன் தமிழ் சேனலை எல்லாம் விரும்பி பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறந்துக்கிறீங்க. தயவுசெய்து எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.